நான் ஒரு இளம் வயது ஆண். என் பெற்றோர் இறந்து விட்டார்கள். நான் தெருவில் வெறுமனே அலைந்து திரிந்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் ஒரு பணக்கார முதலாளி அம்மாவின் கண் என் மீது பட்டது. அவர் என்னை தன்னுடன் வீட்டிற்கு அழைத்து வந்து வேலைக்கு வைத்து கொண்டார். அவர் தனியாகவே வசித்து வந்தார். ஒவ்வொரு இரவும் அவர் ஒரு சிறுவனை தன் அறைக்குள் அழைத்து செல்வார். உள்ளே இருந்து விசித்திரமான சத்தங்கள் வரும். காலையில் அந்த சிறுவன் காணாமல் போய்விடுவான். இந்த ரகசியத்தை அறிய நான் அவர் அறையில் ஒளிந்து கொண்டேன். பயத்தில் என் அலறல் சத்தம் வெளிவந்தது. ஏனென்றால் அங்கு நடந்தது. என் பெயர் மாணிக்கம். நான் ஒரு மிக ஏழை குடும்பத்தில் பிறந்தேன். அங்கே என் பெற்றோர்களுக்குள் தினமும் சண்டைகள் நடக்கும். ஒரு அசிங்கமான ஏரியாவில் நான் வளர்ந்தேன். சற்று பெரியவனான பிறகு என் பெற்றோர் இருவரும் இறந்து விட்டனர். நான் வசித்த வீடு வாடகைக்கு இருந்தது. என் பெற்றோர் இறந்த பிறகு வீட்டு உரிமையாளர் என்னை வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டார். நான் தெருக்களில் வெறுமனே அலைய ஆரம்பித்தேன். சாப்பிடுவதற்காக குப்பை கூடையை தேடினேன். அப்போது அங்கே ஒரு கார் வந்து நின்றது. காரில் இருந்து சமந்தா என்ற ஒரு பெரிய பணக்கார அம்மா வெளியே வந்தார். அவருக்கு சுமார் நாற்பத்தி ஐந்து வயது இருக்கும். அவர் கண் என் மீது பட்டது. நான் மிகவும் பயந்து போனேன். இப்போது நான் ஆதரவற்றவனாகி விட்டேன். ஒரு மோசமான பெண் கையில் சிக்கி கொண்டாள் என்ற பயம் எனக்கு தொடங்கியது. சமந்தா அம்மா என் அருகில் வந்தபோது அவர் என்னிடம், உனக்கு பசிக்கிறதா என்று கேட்டார். எனக்கு மிகவும் பசித்தது. அதனால் நான் தலையை ஆம் என்று அசைத்தேன். பசியை விட பெரிய எதிரி வேறு யாரும் இல்லை. அவர், எனக்கு வேலைக்கு தன் வீட்டில் ஒரு ஆண் தேவை, நீ என் வீட்டில் வேலை செய்கிறாயா என்று கேட்டார். அவர் பேச்சை கேட்டதும் எனக்கு பெரிய ஆச்சரியம். அவருக்கு என்னை தெரியாது, ஆனால் தன் வீட்டில் வேலை செய்ய சொல்கிறார். நான் சிந்தனையில் மூழ்கி இருப்பதை கண்ட அவர், நீ பயப்பட தேவையில்லை என்று கூறினார். நான் யோசித்துவிட்டு பிறகு சரி என்று சொன்னேன். நான் வேலை செய்ய தயாராக இருக்கிறேன், ஆனால் நீங்கள் என்னை பற்றி எதுவும் கேட்கவில்லையே என்றேன். அவர், உன்னை பற்றி சொல் என்றார். என்னை பற்றி அனைத்தையும் அவரிடம் சொன்னேன். என்னிடம் தங்க ஒரு கூரை கூட இல்லை என்பதையும் கூறினேன். ஏன் இவரிடம் இதையெல்லாம் சொல்கிறேன்? எனக்கு இவரை தெரியாதே. ஒருவேளை என் நிலைமை மிகவும் மோசமடைந்து விட்டதால் அறிமுகமில்லாத நபரை நான் நம்ப தொடங்கிவிட்டேன் போல. அவர், பரவாயில்லை, வா, இப்போது நீ என் வீட்டில்தான் இருக்க வேண்டும், அங்கேயே சாப்பிடு, வேலை செய் என்றார். நான் அவர் காரில் ஏறிக்கொண்டேன். அவர் என்னை ஒரு துணி கடைக்கு அழைத்து சென்று எனக்கு புதிய ஆடைகள் சிலவற்றை வாங்கி கொடுத்தார். மிகவும் அழகான ஆடைகள். என் ஆடைகள் அனைத்தும் கிழிந்து பழையதாய் இருக்கின்றன. பிறகு அவர் என்னை ஒரு சலூன் கடைக்கு அழைத்து சென்று, இவன் நிலையை சற்று சரி செய்து விடுங்கள் என்று கூறினார். அழகு நிலையத்தார் என் ஹேர் ஸ்டைல் மாற்றி குளித்துவிட்டு புதிய ஆடைகளை அணிய சொன்னார்கள். மேலும் என் தோற்றத்தை ஒழுங்குபடுத்தினார்கள். கண்ணாடியில் என்னை பார்த்தபோது நான் மிகவும் அழகாக தெரிந்தேன். நான் சமந்தா முதலாளி அம்மாவின் அவருடைய பெரிய பங்களாவிற்கு வந்தேன்.
சமந்தா வீட்டில் தனியாகவே வசித்தார். அவர் எனக்கு செய்ய வேண்டிய வேலைகளை விளக்கினார். மேலும் தங்குவதற்கு ஒரு சிறிய அறையையும் கொடுத்தார். இரவு உணவு சாப்பிட்ட பிறகு அவர் எங்கோ வெளியே சென்றார். பிறகு தன்னுடன் ஒரு சிறுவனை அழைத்து வந்தார். அந்த சிறுவனுடன் அவர் தன் அறைக்குள் சென்று விட்டார். எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. ஆனால் நான் என் அறைக்கு தூங்க சென்றேன். திடீரென்று ஏதோ விசித்திரமான சத்தங்களால் என் தூக்கம் கலைந்தது. சத்தம் எங்கிருந்து வருகிறது என்று நினைத்தேன். நான் பார்க்க எழுந்து சென்றேன். ஆனால் நான் திகைத்து போனேன். அந்த சத்தம் முதலாளி அம்மாவின் அறையிலிருந்து வந்தது. நான் என் அறைக்கு திரும்பி வந்துவிட்டேன். சமந்தா அம்மாவுடன் இருந்ததால் எனக்கு நல்ல உடையும் நல்ல உணவும் கிடைத்தது. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். மேலும் பொன்னான கனவில் மூழ்கினேன். காலை விடிந்ததும் நான் அறையை விட்டு வெளியே வந்து என் வேலையை செய்ய தொடங்கினேன். முதலாளி அம்மா அறை பூட்டி இருந்தது. ஒருவேளை அவர் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் தன் அறையிலிருந்து வெளியே வந்தபோது நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். நேற்றிரவு அவருடன் அறைக்குள் சென்ற சிறுவன் திரும்ப வரவில்லை. அப்போது அவர் மட்டும்தான் வந்தார். சமந்தா அம்மா என்னிடம், நீ வீடு முழுவதையும் சுத்தம் செய், சமையல் செய், மேலும் வீட்டின் எல்லா பொறுப்புகளையும் நான் உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்று கூறியிருந்தார். அவர் ஒரே ஒரு நிபந்தனை விதித்திருந்தார். என் அறைக்குள்ளும் நிலவறைக்குள்ளும் மட்டும் ஒருபோதும் வரக்கூடாது. என் அறையை நானே சுத்தம் செய்து கொள்வேன் என்றார். நான் எல்லா வேலைகளையும் செய்து முடித்தேன். ஆனால் அவருடைய அறையை சுத்தம் செய்வதை மட்டும் தவிர்த்தேன். நிலவறை எப்போதும் பூட்டப்பட்டு இருந்தது. சமந்தா முதலாளி அம்மா பகலில் எங்கோ வெளியே சென்றார். ஒருவேளை தான் வேலைக்கு சென்றிருப்பார். ஆனால் அவருடைய அறை பூட்டியே இருந்தது. மாலையானதும் அவர் திரும்பி வந்தார். இரவு உணவு தயாரானதும் நான் அவருக்கு சமைத்து பரிமாறினேன். அப்போது அவர் என்னிடம், நீ மிகவும் நன்றாக சமைக்கிறாய் என்று கூறினார். இதை கேட்டு நான் புன்னகைத்தேன். சாப்பிட்ட பிறகு அவர் மீண்டும் எங்கோ வெளியே சென்றார். இன்று தன்னுடன் வேறு ஒரு சிறுவனை அழைத்து வந்தார். அந்த குழந்தையை அழைத்து கொண்டு அவர் தன் அறைக்குள் சென்று விட்டார். நான் தூங்க போனேன். ஆனால் இன்றும் திடீரென என் கண் விழித்து கொண்டது. அந்த கூச்சலான விசித்திரமான சத்தம் மீண்டும் எனக்கு கேட்க ஆரம்பித்தது. ஏன் என்று தெரியவில்லை. இன்று என் இதய துடிப்பு அதிகரித்தது. காலையில் நான் சீக்கிரம் எழுந்து வெளியே வேலை செய்ய ஆரம்பித்தேன். அந்த சிறுவன் வெளியே வந்தானா இல்லையா என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சமந்தா அம்மா எழுந்த பிறகு தன் அறையிலிருந்து தனியாகவே வெளியே வந்தார். அந்த சிறுவன் மீண்டும் காணாமல் போயிருந்தான். அவர் தினமும் சிறுவர்களை அறைக்குள் அழைத்து சென்றுவிட்டு பின் ஏன் தனியாக வெளியே வருகிறார்? அந்த சிறுவர்கள் எங்கே போகிறார்கள்? ஒருவேளை என் முதலாளி அம்மா ஏதேனும் தவறான வேலைகளை செய்கிறாரோ என்று நினைத்தேன். நான் அவரிடம் சென்று கேட்க விரும்பினேன். ஆனால் பயத்தினால் அமைதியாக இருந்தேன். எனக்கு இப்பதான் புதிய வேலை கிடைத்துள்ளது. அவர் என்னை வெளியேற்றிவிட்டால் என் நிலை என்ன ஆகும்? ஆனால் பிறகு எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. நான் இந்த வீட்டில் அவருடன் தனியாக வசிக்கிறேன். எனக்கு ஏதேனும் நடந்தால் என்ன செய்வது?
ஆனால் நான் ஒரு விஷயத்தை கவனித்தேன். சமந்தா அம்மா ஒருபோதும் என்னை தவறான கண்ணோட்டத்துடன் பார்க்கவில்லை. தன்னுடன் எப்போதும் சிறுவர்களை மட்டுமே அழைத்து வந்தார். இது தினமும் நடக்க ஆரம்பித்தது. தினமும் யாராவது ஒரு சிறுவன் அவருடன் அறைக்குள் செல்வான். அவர் அறையிலிருந்து சத்தம் வரும். பின்னர் அந்த சிறுவன் காணாமல் போய்விடுவான். இந்த விஷயத்தால் நான் மனதிற்குள் மிகவும் கவலைப்பட ஆரம்பித்தேன். ஆனால் நான் இன்னும் சிறிய ஆண். நான் என்ன செய்ய முடியும்? அவருடன் இருந்ததால் நான் மிகவும் பாதுகாப்பாக உணர்ந்தேன். அவர் அடிக்கடி என்னை வெளியே அழைத்து சென்று நல்ல உணவை வாங்கி கொடுப்பார், துணிகளையும் வாங்கி கொடுப்பார். ஒரு நாள் அவர் எனக்கு ஒரு மொபைல் கூட வாங்கி கொடுத்தார். அவர், நான் வெளியே போகும்போது சிரமமாக இருக்கிறது, உனக்கு ஏதாவது சொல்ல வேண்டியிருந்தால் என்னால் சொல்ல முடிவதில்லை என்றார். இது என் வாழ்க்கையின் முதல் மொபைல் ஆகும். ஆனால் தினமும் நான் இப்படி சிறுவர்கள் காணாமல் போவதை பார்த்தேன். மேலும் அந்த குரல்கள் எதற்கானது என்றும் எனக்கு தெரியவில்லை. இப்போது என் சந்தேகம் மிகவும் அதிகரித்துவிட்டது. இவ்வளவு நடந்தும் அமைதியாக இருப்பது ஒரு குற்றத்திற்கு துணை போவது போல என்று நான் நினைத்தேன். அவள் அந்த சிறுவர்களுடன் நிச்சயம் ஏதோ செய்கிறாள் அல்லது ஏதேனும் தவறான காரியத்தை செய்து அவர்களை கொன்று விடுகிறாள் என்று நான் மனதிற்குள் முடிவு செய்துவிட்டேன். ஏனென்றால் சிறுவர்கள் சும்மா காற்றில் காணாமல் போக முடியாது அல்லவா? இப்படியே போனால் நகரத்தில் உள்ள எல்லா சிறுவர்களும் காணாமல் போய்விடுவார்கள். இப்போது நான் ஒரு முடிவெடுத்து விட்டேன். இந்த ரகசியத்தை எப்படியாவது கண்டுபிடித்தே தீர வேண்டும். எனக்கு ஏதேனும் துப்பு கிடைத்தவுடன் நான் போலீசுக்கு தகவல் தெரிவிப்பேன். இவ்வளவு நாட்களாக சமந்தா அம்மா என்னை மிகவும் ஆடம்பரமாக வைத்திருந்ததால் நான் பேராசையில் விழுந்து அமைதியாக எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தேன். நான் மெதுவாக சமந்தா அம்மாவின் நம்பிக்கையை பெற்றேன். ஒரு நாள் அவரிடம், முதலாளி அம்மா, உங்கள் அறையை நீங்களே ஏன் சுத்தம் செய்கிறீர்கள்? அது எனக்கு பிடிக்கவில்லை. நீங்கள் அறையில் இருக்கும்போது என்னை கூப்பிடுங்கள், நான் சுத்தம் செய்து விடுகிறேன் என்று கூறினேன். எனக்கு இந்த உலகில் வேறு யாரும் இல்லை. நான் திருடுவேன் என்று நீங்கள் நினைக்கிறீங்களோ? நீங்கள் எனக்கு ஆதரவு அளித்து என் வாழ்க்கையை மாற்றியுள்ளீர்கள். நான் உங்களுக்கு ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டேன் என்றேன். முதலாளி அம்மா என் பேச்சை கேட்டு, அப்படி ஒன்றுமில்லை, சரி, நாளை காலை நான் என் அறையில் இருக்கும்போது நீ என் அறையை சுத்தம் செய்யலாம் என்றார். இப்போது எனக்கு அவளுடைய அறையை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. கடைசியில் அவர் அறையில் என்ன மாயாஜாலம் நடக்கிறது? அதனால் சிறுவர்கள் எப்படி காணாமல் போகிறார்கள்? என் முதலாளி அம்மாவுக்கு துரோகம் செய்யும் எண்ணம் எனக்கு சிறிதும் இல்லை. ஆனால் சிறுவர்களுடன் இந்த மாதிரி தவறாக நடப்பதும் சரியல்ல. என் மனதில் உண்மை நிறைந்திருந்தது. காலையில் நான் அவர் அறைக்குள் சென்றபோது அது மிக நீண்ட அறையாக இருந்தது. தூங்குவதற்கு ஒரு பெரிய கட்டில் இருந்தது. ஆனால் அறையின் நடுவில் ஒரு விசித்திரமான மேசை வைக்கப்பட்டிருந்தது. அதில் மெத்தையும் இருந்தது.
யாரையாவது படுக்க வைக்க பயன்படுத்தி இருக்கலாம் என்று தோன்றியது. நான் அறைக்குள் இருந்து வெளியே வர ஒரே ஒரு கதவைத்தான் பார்த்தேன். ஒரு குளியலறை. வீட்டை நன்றாக சுத்தம் செய்த பிறகு முதலாளி அம்மாவிடம் குளியலறையை சுத்தம் செய்ய அனுமதி கேட்டேன். அவர் அனுமதி அளித்ததும் நான் குளியலறைக்குள் சென்றேன். அங்கே சென்று ஆச்சரியமடைந்தேன். அது மிக அழகான குளியலறை. ஆனால் அங்கே வேறு எந்த கதவும் இல்லை. என் வேலையை முடித்த பிறகு நான் முதலாளி அம்மாவை பார்த்து புன்னகைத்து விட்டு வெளியே வந்தேன். சமந்தா அம்மாவுக்கு என் மீது நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டது. என் மனதில் என்ன நடக்கிறது என்று அவருக்கு தெரியாது. இப்போது நான் எப்படியாவது முதலாளி அம்மா அறைக்குள் நுழைந்து அவருடைய ரகசியத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தேன். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைப்பது கிட்டத்தட்ட அசாத்தியமானதாக இருந்தது. ஏனென்றால் அவர் அறையில் இருக்கும்போதுதான் நான் உள்ளே செல்ல முடியும். மேலும் அவர் சிறுவனை அழைத்து வரும்போது நான் தான் கதவை திறக்க வேண்டும். அதனால் முன்கூட்டியே ஒளிந்து கொள்வது என்பது சாத்தியமே இல்லை. நாட்கள் கடந்து சென்றன. என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. திடீரென ஒரு நாள் எனக்கு ஒரு யோசனை வந்தது. என்னிடம் மொபைல் இருக்கிறதே, எப்படியாவது முதலாளி அம்மா அறைக்குள் மொபைல் கேமராவை இயக்கி வைத்துவிட்டால் உள்ளே நடக்கும் அனைத்தும் பதிவாகிவிடும் என்று நினைத்தேன். ஆனால் முதலாளி அம்மா கண்ணில் மொபைல் பட்டுவிட்டால் அவர் என் உயிரையே எடுத்து விடுவாரே. எனக்கு ஆதரவாக அளித்த அந்த அம்மாவுக்கு நான் துரோகம் செய்வதா வேண்டாமா என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு உயிருள்ள சிறுவர்கள் என் கண் முன்னால் காணாமல் போய் கொண்டிருந்தார்கள். நான் போலீசிடம் சொன்னால் சிறுவர்கள் எங்கே காணாமல் போகிறார்கள் என்று அவர்கள் என்னிடம் விசாரிப்பார்களா? அல்லது நான் ஒரு ஏழை, இந்த ஏழை பையனின் பேச்சை போலீஸ் எப்படி நம்ப போகிறது? ஒரு நாள் நான் முதலாளி அம்மா, இன்று இரவு நான் உங்கள் அறையில் தூங்கலாமா என்று கேட்டேன். என் பேச்சை கேட்டதும் முதலாளி அம்மாவுக்கு என்னை நம்ப முடியவில்லை போல. அவர் என்னை விசித்திரமான பார்வையில் பார்க்க ஆரம்பித்தார். நான், இன்றுதான் என் அம்மா இறந்த நாள், நான் கீழே படுத்துக் கொள்கிறேன், உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது என்றேன். முதலாளி அம்மா, இன்று ஒரு நாள் இரவு மட்டும் நான் தனியாக தூங்க விரும்பவில்லை என்றேன். முதலாளி அம்மா என் பேச்சை நம்புவதற்காக என் கண்களில் கண்ணீரை கூட வரவழைக்க வேண்டியிருந்தது. அவர் அறைக்குள் செல்லவோ மொபைலை மறைத்து வைக்கவோ வேறு எந்த வழியும் எனக்கு கிடைக்கவில்லை. ஏனென்றால் அவர் எப்போதும் அறையை பூட்டி சாவியை தன்னிடமே வைத்திருப்பார். முதலாளி அம்மா சொன்னால், சரி, கீழே பாய் போட்டு படுத்துக்கொள் என்றார். ஆனால் அவள் மிகுந்த யோசனையில் ஆழ்ந்தார். அவள் வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வந்துவிட்டதை அவளால் நம்ப முடியவில்லை. ஏனெனில் அவள் தன் அறைக்குள் வேறு யாரும் வருவதை விரும்பவில்லை. என் கண்ணீரை கண்டுதான் அவள் தன் அறையில் ஒரு இரவு தங்க எனக்கு அனுமதி கொடுத்திருந்தாள். நான் என் கண்ணீரை துடைத்து கொண்டு முதலாளி அம்மா படுக்கைக்கு அருகில் என் படுக்கையை விரித்தேன். நான் படுத்ததும் தூங்கின மாதிரி நடிக்க ஆரம்பித்தேன். முதலாளி அம்மா வெளியே சென்றிருந்தார். கதவை திறக்கும் சத்தம் கேட்டதும் ஒரு சிறுவனை அழைத்து வந்திருப்பதை நான் பார்த்தேன். சிறுவனை உட்கார வைத்துவிட்டு முதலாளி அம்மா என்னிடம் வந்து, நான் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தார். பிறகு மீண்டும் அந்த சிறுவன் அருகில் சென்றார். முதலாளி அம்மா தன் கம்ப்யூட்டரில் ஏதோ ஒன்றை இயக்கினார். அதிலிருந்து ஒரு விசித்திரமான சத்தம் வர ஆரம்பித்தது. அப்போதுதான் எனக்கு புரிந்தது, அந்த விசித்திரமான சத்தம் கம்ப்யூட்டரில் இருந்து வந்தது. பிறகு ஏதோ ஒன்றை கொளுத்தினார். அதனால் அறை முழுவதும் புகையால் நிரம்பியது. அந்த புகை அறைக்குள் பரவியது. சிறிது நேரத்தில் நான் மயங்கி விழுந்தேன். எனக்கு கண் விழித்த போது காலை ஆகிவிட்டது. நான் பார்த்தேன், முதலாளி அம்மா படுக்கையில் படுத்திருந்தார். மேலும் அந்த சிறுவன் பத்திரமாக மேசை மீது படுத்திருந்தான். நானும் அமைதியாக படுத்திருந்தேன். அந்த சிறுவனுடன் அவர் அடுத்து என்ன செய்கிறார் என்பதை பார்க்க விரும்பினேன். அவர் சுமார் ஒன்பது மணிக்கு அந்த சிறுவனை எழுப்பி ஜன்னல் அருகே அழைத்து சென்றார். அதுவரை அது கண்ணாடி என்றுதான் நான் நினைத்திருந்தேன். ஆனால் இது ஒரு ரகசிய கதவு. அவர் அங்கிருந்து அந்த சிறுவனை அழைத்து கொண்டு வெளியே சென்று யாரிடமோ ஒப்படைத்தார். ஒருவேளை சிறுவனின் பெற்றோராக இருக்கலாம். பெற்றோர்கள் கைகூப்பி அவருக்கு வணக்கம் சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றார்கள். அவர்கள் சென்ற பிறகு நான் எழுந்திருப்பதைப் போல நடித்தேன். நான் முதலாளி அம்மா அருகில் சென்று, நான் இவ்வளவு நேரம் தூங்கியதே இல்லை, ஆனால் இன்று ஏன் என் கண் விழிக்கவில்லை என்று தெரியவில்லை என்றேன். முதலாளி அம்மா புன்னகைத்தார். பரவாயில்லை என்றார். முதலாளி அம்மா சிறுவர்களை கொல்வதில்லை, அந்த சிறுவர்களை அவர்களின் பெற்றோரிடம் ஒப்படைக்கிறார் என்ற விஷயத்தில் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். இப்படியே பத்து மாதங்கள் கடந்து சென்றன. நான் மெதுவாக முதலாளி அம்மாவின் நம்பிக்கையை பெற ஆரம்பித்தேன். முதலாளி அம்மாவுக்கு என் மீது முழுமையாக நம்பிக்கை ஏற்பட்டது. அதனால் ஒரு நாள் அவரிடம், நீங்கள் ஏன் இப்படி சிறுவர்களை உங்கள் அறைக்குள் அழைத்து செல்கிறீர்கள், ஏதாவது சிகிச்சை செய்கிறீர்களா என்று கேட்டேன். ஆனால் அவர் சொன்னதை கேட்டதும் முதலாளி அம்மா நல்ல பெண் அல்ல என்று நான் நம்பிவிட்டேன். அவர் இந்த சிறுவர்களுடன் ஏதோ தவறான காரியம் செய்கிறார். இப்போது நான் இந்த ரகசியத்தை கண்டுபிடித்தே தீர வேண்டும் என்று உறுதியாக முடிவு செய்துவிட்டேன். இவர் குழந்தைகளை கொல்வதில்லை என்று நினைத்ததால் தான் நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் இப்போது இவர் பேச்சை கேட்டதும் இவர் ஏதோ தவறான காரியம் செய்கிறார் என்று எனக்கு உறுதியானது. அவர் என்னிடம், சில பகுதியில் வாழும் மக்கள் மாந்திரீகம் கற்கிறார்கள். அவர்கள் நகரில் உள்ள நல்ல சிறுவர்கள் மீது மாந்திரீகம் செய்து விடுகிறார்கள். நான் அந்த மாந்திரீகத்தை நீக்கி அந்த சிறுவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கிறேன். அதற்கு ஈடாக அவர்களின் பெற்றோர்கள் எனக்கு சில பணம் கொடுக்கிறார்கள். இந்த மாந்திரிகத்தை நீக்கும் முறையை நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன் என்றார். அவர் பேச்சை கேட்டு நான் வந்தாலும் என் அறைக்கு வந்து மிகவும் குழப்பத்தில் ஆழ்ந்தேன். நானும் அதே பகுதியில் தான் வசித்தேன். அங்கே அப்படி எதுவும் நடக்கவில்லை. அங்கிருக்கும் மக்கள் தங்கள் வாழ்க்கையில்தான் பிஸியாக இருக்கிறார்கள். தங்கள் வறுமையினால் தான் கஷ்டப்படுகிறார்கள். மக்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வேலை தேடி வேலை செய்கிறார்கள். அங்கே இந்த மாதிரி மாந்திரிகம் எதுவும் நடப்பதில்லை. என் குழந்தை பருவம் அங்கேயே கழிந்தது. அப்படி ஏதாவது நடந்திருந்தால் எனக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் இது முற்றிலும் பொய். இங்கே வேறு ஏதோதான் நடக்கிறது. திடீரென நான் மயங்கி விழுந்த அந்த புகையின் நினைவு எனக்கு வந்தது.
இப்போது நான் அந்த ரகசியத்தை கண்டுபிடித்தே தீருவேன் என்று உறுதியாக முடிவு செய்து விட்டேன். முதலாளி அம்மா இப்போது தன் அறையை பூட்டுவதில்லை. நான் ஒரு இரவு அவர் அறையில் ஒளிந்திருந்து எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் அந்த புகையில் இருந்து தப்பிக்க ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும். நான் அங்கே இருந்த இரவில் புகை வந்தபோது முதலாளி அம்மா தன் முகத்தில் ஏதோ அணிந்திருந்தார் என்று எனக்கு ஞாபகம் வந்தது. ஒருவேளை அது அந்த புகையிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு முகமூடியாக இருக்கலாம். எனக்கும் அப்படி ஏதேனும் கிடைத்தால் நான் மயங்காமல் அதை பார்க்க முடியும். பிறகு நான் என் மொபைலில் அதை பதிவு செய்து கொள்வேன். சுத்தம் செய்யும் போது எனக்கு சில முகமூடிகள் கிடைத்தன. அவற்றில் ஒன்றை நான் எடுத்து வைத்துக் கொண்டேன். ஒரு நாள் இரவு எனக்கு அறைக்குள் ஒளிந்து கொள்ள எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நான் முதலாளி அம்மாவிடம் இன்று நான் சீக்கிரம் தூங்க போகிறேன் என்று ஒரு காரணம் சொன்னேன். நீங்கள் இரவில் வெளியே போகும்போது அறையை பூட்டிவிட்டு செல்லுங்கள், அதனால் நீங்கள் உள்ளே வர முடியும். இன்று என் உடல்நிலை மிகவும் சரியில்லை என்றேன். முதலாளி அம்மா, சரி பரவாயில்லை, நீ தூங்கு என்றார். நான் என் அறையை பூட்டி கொண்டு அவர் அறைக்குள் சென்று ஒளிந்து கொண்டேன். இன்று நான் அந்த புகை முகமூடியையும் அணிந்திருந்தேன். முதலாளி அம்மா ஒரு சிறுவனை அழைத்து வந்தபோது அவனை மேசை மீது உட்கார வைத்தார். பிறகு விசித்திரமான சத்தத்தை இயக்கினார். மேலும் அறையில் புகையை நிரப்பினார். இன்று அந்த புகையை என்னால் தாங்க முடிந்தது. சிறுவன் மயங்கிவிட்டான். அவன் மயங்கிய உடனே முதலாளி அம்மா ஒரு ஊசியை எடுத்து அந்த சிறுவனுக்கு போட்டார். பின்னர் அவர் படுக்கைக்கு வந்து படுத்துக்கொண்டார். அதன் பிறகு சந்தேகப்படும்படியாக எதுவும் நடக்கவில்லை. அந்த ஊசி என்னவென்று மட்டும் நான் கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்த நாள் இரவு வீட்டிற்கு போலீஸ் வந்தது. முதலாளி அம்மாவை கைது செய்து தன்னுடன் அழைத்து சென்றனர். அந்த சிறுவனையும் அங்கிருந்து அழைத்து சென்று மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு மருந்து கொடுக்கப்பட்டிருந்தது. உண்மையில் முதலாளி அம்மா ஏதோ ஒரு மருந்தை உருவாக்கி அதை அந்த குழந்தைகள் மீது பரிசோதனை செய்து பார்த்தார். மாந்திரிகம் பற்றிய கதை பொய். முதலில் சமந்தா முதலாளி அம்மா சிறுவர்களை சந்தித்து அவர்களுக்கு சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுப்பார். அதில் ஒரு வகையான மருந்து இருக்கும். அதனால் அந்த சிறுவர்கள் முற்றிலும் பைத்தியக்காரத்தனமாகி விடுவார்கள். சிறுவர்கள் அதன் பெற்றோரிடம் சென்றதும் திடீரென சிறுவனுக்கு என்ன ஆயிற்று என்று அவர்கள் குழப்பமடைவார்கள். அந்த பகுதியில் வாழும் மக்களின் குழந்தைகள் மீது மாந்திரிகம் செய்கிறார்கள் என்று முதலாளி அம்மா ஒரு வதந்தியை பரப்பியிருந்தார். அதை நீக்குவதற்காக மக்கள் தங்கள் குழந்தைகளை முதலாளி அம்மாவிடம் விட்டு செல்வார்கள். அங்கே அந்த சிறுவர்கள் மீது பலவிதமான மருந்து பரிசோதனைகள் செய்யப்பட்டன. முதலாளி அம்மா நிலவரையில் சோதனை நடத்தப்பட்டது. அங்கே மருந்து தயாரிக்கப்பட்டது. போலீஸ் அங்கிருந்து ஏராளமான மருந்துகளை மீட்டது. நான் சமந்தா முதலாளி அம்மாவுக்கு துரோகம் செய்தது உண்மைதான். ஆனால் இந்த சமூகத்திற்கு நல்லது நடந்தது என்று நான் நம்புகிறேன். எனக்கு ஒரு மருந்து கிடைத்தது. அதை நான் போலீசிடம் கொடுத்து எல்லா விஷயங்களையும் விளக்கினேன். போலீஸ் அதை சோதனை செய்தபோது அந்த மருந்தை விற்பது சட்டப்படி குற்றமான ஒரு மருந்து இருப்பதை கண்டுபிடித்தது. பிறகு மீதமுள்ள வேலைகளை போலீஸே செய்தது.
மீதமுள்ள உண்மையை போலீசாரே வெளிக்கொண்டு வந்தனர். நான் மீண்டும் ஆதரவற்றவனானேன். ஆனால் நான் பல சிறுவர்களின் வாழ்க்கையை காப்பாற்றியதால் எனக்கு எங்காவது நல்ல வேலை கிடைக்கும். உனக்கு மறுபடியும் வேலை கிடைக்க ஏற்பாடு செய்கிறோம் என்று போலீஸ்காரர்கள் கூறினார்கள். ஆம், சீக்கிரமே எனக்கு ஒரு கம்பெனியில் கிளீனிங் செய்யும் வேலை கிடைத்தது. நண்பர்களே, இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக், ஷேர் செய்யுங்கள் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு புதிய சுவாரஸ்யமான கதையில் சந்திப்போம். நன்றி.